சட்டமன்றத்தில் பட்ஜெட் வாசித்த போது நிதியமைச்சர் thangam thennarasu திடீரென பேச முடியாமல் திணறிய போது முதலமைச்சர் mk stalin கொடுத்த ரியாக்ஷன் சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது.
ஒட்டுமொத்தமாக 2023-24 ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் 200
200, point number 200, 186வது பக்கம், 300 386.
இல்லை, இது மாறுது. வரவு செலவு திட்ட மதிப்பீட்டை விட சிறிதளவு குறைவானதாகும். வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில்
இல்ல, 200 ஒன்றிய அரசிடமிருந்து பெறும்,
இது வரல.
ஒன்றிய அரசிடமிருந்தும்
ஒன்றிய அரசிடமிருந்து பெறும் உதவி மானியங்கள் மற்றும் மத்திய வரிகளில் மாநில அரசின் பங்கு ஆகியவை ஒன்றிய அரசின் நிதி பங்கீட்டில் அடங்கும்.
பேஜ் நம்பர் 386.
ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்படும் உதவி மானியங்கள் 23-26 ஆண்டு திருத்த மதிப்பீடுகளில் 26,996 கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது 23-24 ஆண்டின் எதிர்பார்த்த அடிப்படை ஒட்டுமொத்தமாக 23-24 ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் 37,540 கோடி ரூபாய்.
இல்ல
என்ன இல்லையா, மாறுதா? இல்லை, 380 தான்.
இல்ல, தவறுதலா வருது, தவறுதலா வருது.
வரவு செலவு திட்ட மதிப்பீட்டை விட சிறிதளவு குறைவானதாகும். வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் 49,665 கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டிருந்த ஒன்றிய அரசின் வரிகளில் மாநில அரசின் பங்கு திருத்த மதிப்பீடுகளில் 45,053 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஒன்றிய அரசு தனது வரி வசூல் அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்ததன் அடிப்படையில் திருத்த மதிப்பீடுகளில் இந்த உயர்வு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.